வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
11 மணிக்கு வர சொன்னீங்களே.
வர சொன்னேன்ல, மறந்தே போச்சு. வேணு வந்துக்கிறாரு பாரு, அவரை கொஞ்சம் கவனி. டேய் கைலாத்து, ஒழுங்கா கொடைய புடுறா.
கலவை காயறதுக்கு முன்னாடி போட்டாதாங்க காங்கிரீட்டு, காஞ்ச பிறகு போட்டால் அது ஜல்லி. பார்த்து வேலை செய்ய சொல்லுங்க. காசு நான் மரத்துல காய்க்குது.
வணக்கங்க.
ஏய் ஒழுங்கா வேலை செய்யுங்க, இல்லாம அவனை மொட்டை அடிச்சிருவேன். சொல்லுங்க.
உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசணும். ஆ, நீங்க என்ன பண்றீங்க, ஒரு 4 மணிக்கு. டேய் நேற்று புதுசாக ஒரு தோப்பு வாங்கணும், எந்த இடம்?
சின்ன கோனார் தோப்பு.
ஆ, அங்கே வந்துருங்க, அங்கே பேசிக்குவோம். இந்த பார், எது எப்போ எப்படி மாறுனே சொல்ல முடியாது. 4 மணின்னு சொல்லிட்டுனாங்க.
ஏண்டா என்னடா அது? நேத்துக்கு பார்த்து அந்த மரத்துல 7 இளநீ இருந்தது, இன்னைக்கு ஒன்ன காண 6 தான் இருக்குது.
அதான் உன்னை கையில புடிச்சிக்கின்னு ஆடிக்கின்னு இருக்கிறானுங்களா.
ஏனேண்ணா மணி அதுக்குள்ள 4 ஆயிடுச்சு.
அது எப்படி கடிகாரம் பார்க்காம அவ்வளோ கரெக்டா சொல்ற?
இதோ வந்துட்டுங்கிறாரே.
வணக்கங்க.
எதுக்கு அடிக்கடி வணக்கம் போட்டுக்கிட்டு? இன்னைக்கே இதோட 3வது கும்பிடா போச்சு.
உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியாக வந்தா நான் பணமாக தரப்போறீங்க?
இல்லைங்க.
அப்போ நாங்க எதுனா பணம் கொடுக்கணுமா?
இல்லைங்க.
என்ன நைனா இது, அவரும் கொடுக்க போகிறது இல்லையா, நம்மளும் கொடுக்க வேண்டியது இல்லை, அப்புறம் என்ன தனியாக பேசுறதுக்கு?
நம்மெல்லாம் ஏற்கனவே பேசினதுதான்.
என்னது?
என் பொண்ணு கல்யாண விஷயம்.
இதுக்கு தான் நான் அப்போவே பணம் எதனா வேணுமான்னு கேட்டேன்.
ஏதோ ஒரு வேகத்தில் அப்படி பண்ணிட்டேன். பழசே மனசுல வச்சிருந்தா எப்படி?
தப்பா சொல்றீங்க. நீங்க தான் பழசு எல்லாம் மனசுல வச்சுக்கின்னு பேசின்னுக்கிறீங்க. நாங்க என்ன ரேஞ்சில் இருக்கிறோம். நீங்க எங்களை பார்க்கணும்னு காலையில வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது. இந்த நிலைமையில பொண்ணை வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், புரியாம கேக்குறீங்களா? இல்ல ஆர்வ கோளாரா? இல்ல பைத்தியம் கீத்தியம் தான் புடிச்சி போச்சா?
என்ன நைனா அவரை போய் பைத்தியம் கீத்தியம்னு சொல்லிட்டு இருக்க? இந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப நாணயஸ்தன்னு அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு. ஏதோ வந்து கேட்குறாரு, இல்லைன்னா வாய முடின்னு போக போறாரு. நீங்க போங்க. என்ன நைனா செக்கு ராஜாவே அவுட்டு.
ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு.
ஊத்தி மூட்டு வா.
எல்லாரும் தூங்குறாங்க.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல.
ஐயோ, முந்திட்டானே. ஏய்,
யாராவது?
ஐயோ
டாய்,
தம்பி,
பொம்பளை பிள்ளைங்க படுத்திருக்க இடத்துல ராத்திரில உனக்கு என்ன வேலை?
அது ஒண்ணு இல்ல தம்பி, இந்த பொண்ணுகள்லாம் கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லிச்சுங்க, அதான் தேடி பிடிச்சி அடிக்கலாம்னு வந்தேன். என்ன தம்பி அடிச்சிட்டீங்க?
உன் கன்னத்துல ஒரு கொசு இருந்துச்சு, கடிக்க கூடாதுன்னு அடிச்சேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா? டாய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன் கூட தானே அவர் இருக்காரு. என்ன இருந்தாலும் ஆவுடைய மாதிரி வருமாடா? அவரை பாரு, இயல் இசை நாடகம் நடிப்புன்னு கண்ணும் கருத்துமா அதுலயே இருக்காரு. அவரை பத்தி ஒரு சின்ன தப்பு சொல்ல முடியுமானால?
யாரு?
ஆவுடையப்பன்.
ஆவடையப்பனா? அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க. திருட்டு பூனை. நன்றாக பாருங்கள்.
அண்ணே, நீங்களா?
ஆமா.
என்ன ஆமா? உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆவுடையப்பன் இயல் இசை நாடக நடிப்புன்னு எப்போதுமே கண்ணும் கருத்துமா இருப்பாருன்னு. நீங்க என்னடானா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்திருக்கீங்களே.
தம்பி, நான் இங்க வந்து படுக்கலப்பா. இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது, அது என்னன்னு கேட்டுச்சு, அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு.
அண்ணே, யார்கிட்ட காது ஊத்துறீங்க?
தம்பி, என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டியாப்பா? குரங்கு தன் குட்டி அடி வயித்துல கட்டிக்கிட்டு மலைக்கு மேல தாவற மாதிரி நான் இந்த குழந்தைகளை கண்ணு கருத்துமா காப்பாத்திட்டு வர்றேன் ஐயா.
சும்மா நிறுத்துங்க. நீங்க சொல்ற நம்ம தயாரில்ல. ஏன்னா நாடகக்காரங்க நம்மளே இப்ப நடந்துகிட்டா மத்தவங்க நம்ம என்ன நினைப்பாங்க? இனிமே இந்த மாதிரி கெட்டத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை, நீங்க போகலாம்.
தம்பி, நான் ஒண்ணுமே பண்ணல, வேணாம் அந்த பொண்ணுகளை கேட்டு பாரு.
இல்ல சுரன்னாரு.
டேய்,
யாரோ சொல்றது?
ஒண்ணு என்னன்னு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பொட்டி எடுத்துட்டு உடனே கிளம்புங்க.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா.
எம்மா எம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. எப்பா இனிமே இந்த தப்பு நடக்காதப்பா. பாப்பா
சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. இது உங்களுக்கு கடைசி வார்னிங். இனிமே அந்த பக்கம் வந்தீங்க
மனுஷன் வருவானா?
நீ என்ன மிருகமா? நீங்க படுத்துங்க.
அண்ணே, இந்த ஆட்டம் தர்ம யுத்தம் மாதிரி. ஜெயிச்சா 8 ரூபா அடைக்கும். இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பித்தான். எப்படியாவது ஜெயிச்சிருங்க, பார்த்து ஆடுங்க.
நான் என்ன குருடாடா பார்க்காம எப்படி ஆடுறது?
பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன்.
அதானே. மொட்டை போட்டியா?
போட்டேன் போட்டேன்.
ஏய், இந்த திருட்டாட்டம் கிட்ட ஆடினீங்க எனக்கு பிடிக்காத ஒண்ணு. அவங்க ஆட பார்த்து ஆடுங்க. என்ன
ஒரு சுருட்டு இருக்குமா?
என்னது சுருட்டா? சுருட்டா சுருட்டு. சோரி நாய்க்கு பிறந்தவன அப்படியே ஓடி போயிருப்பாரு.
ஆவடியப்பா
நான் என்ன டென்ஷன்ல ஆடிட்டு இருக்கிறேன். குடுறா. அடிச்சாச்சுப்பா.
எனக்கு உன் கார்டு.
அடிச்சாச்சுங்கிற ஒன் கார்டுங்கிறான்.
நான் காடை பார்க்கணும்.
பாரு நல்லா.
உங்க காடை.
ஏய், என்ன நீ நம்பிக்கை இல்லாம பேசுற? நான் என்ன திருட்டாட்டம் ஆடுனா? அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமா இவங்க கிட்ட இருந்து காரை எடுத்து வச்சுட்டேன். என்னடா இதுல எடுத்து வச்சுட்டு தமாசுக்கு தான் நேரமா? பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, நம்ம ஜெயிச்சிட்டோம். காசு எடுங்க முதல்ல.
அதானே. என்ன கோவிச்சிட்டீங்களாக்கும்? இதை வச்சுட்டு என்ன சாப்பிடுறது?
எனக்கு 3 தோசை, உங்களுக்கு ஒரு தோசை.
அது எப்படி?
நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன்.
சரி தின்னு தோல.
யோ, வெளுத்ததுக்கே காசு கொடுக்க முடியல, உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும்? மரியாதையா காசு கொடுக்கல மானம் கப்பல் ஏறி போகும்.
ஏன் மானம் ஹெலிகாப்டர்ல நீங்க ஒத்துக்க மாட்டீங்களாக்கும்?
எங்க ஊர்ல வந்து என்னைய மிரட்டி பாக்குறியா?
என்னடா உன் ஊரு அரஞ்சனா அந்த பக்கம் போய் விழுந்துருவேன். என்ன
ஐயா, என்ன நீங்க தகராறு?
செலவு கூலி அப்புறம் தரேன்னா அதுக்காக தகராறு பண்றான்.
நான் அப்புறமா கொடுத்துறேன், நீங்க கோச்சுக்காம போங்க.
சரிங்க.
இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலைமை வர காரணமே நீங்க தான்.
ஏ மொட்டை மொட்டை தம்பி பார்த்தா அந்த மாதிரி பேசுற,
அதுல என்ன தப்பு? ஊருக்குள்ள போக கூடாதுன்னு அன்னைக்கே அண்ணன் சொல்லியிருக்காரு. அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல, வருமானத்துக்கு வழி இல்ல.
ஏன்டா அவங்க தலையா?
விடுங்கண்ணே.
தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம 3 வேளை சோத்த முழுசா பாக்குறோம். அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா? நன்றி கெட்டவன.
அண்ணே, அவர் தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு, நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அரசுமார் தம்பி,
நியாயத்தை கேட்டா ஏன் கோவம் வருது?
நடந்தா தானே சொன்னாரு.
உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வழியை பாத்துக்குவோம். வாயா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஒரு சிப்பு வாழைப்பழம் 20 ரூபா கையில விடு.
அட பாவி, ஏண்டா துரோகி, இது என்ன பேங்கா? ஏண்டா கண்டவனுக்கெல்லாம் துண்டிச்சீட்டு கொடுத்து என் கடையவே காலி பண்ணிட்டியாடா. உன்ன ஒரே ஐயா ஐயா, அவசரப்பட்டு வெட்டிட்டாதீங்க. பண்ணி சாகாது. பண்ணி எல்லாம் அறிவாளால வெட்டக்கூடாது. நல்ல ஒரு மொக்கைய கட்டை எடுத்து இந்த இடத்துல பொட்டுன்னு அடிச்சா பட்டுன்னு செத்துரும்.
அப்படியா?
கட்டை எடுக்கட்டுமா?
பேசாத, நாடகம் பாட்டி ஆள் தானே.
அருவாள் அந்த பக்கம் திருப்புங்க. ஆமாங்க.
நியாயத்தை சொல்லு. கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு கடை வச்சு கொடுத்தேன். ஒரு 10,000 ரூபாய் பணம் சேர்த்து என் பொண்ணை எவன் கையிலையாவது ஒப்படைக்கலாம்னு இருந்தேன். இந்த பாவி சீட்டை கொடுத்து அனுப்பி கடையை காலி பண்ணிட்டான். என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துவேன்?
Very simple. இந்த பண்ணிக்கு அந்த பண்ணி குட்டிக்கு தாலிங்கிற ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டா மேட்டர் ஓவர்.
அவடையப்பா, நேரம் பார்த்து காலை வர்றியா? இதை நான் ஒத்துக்கிற மாட்டேன். நான் ஒரு பரதநாட்டியம் தெரிஞ்ச பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சபதம் எடுத்திருக்கேன்.
வாழைப்பழத்தை வாயில வச்சு அமுக்குனியே, அதுக்கு முன்னாடி எடுத்திருக்கணும் இந்த சபதத்தை. நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடையை பரதேசி பைய மட மாதிரி ஆக்கிட்டியேடா. இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கண்ணையாவது வச்சியா, அத கூட நக்கிட்டியேடா. பாருங்க, காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண்கலங்கி நிற்பதை பாரடா. என் மனது துடிக்கிறது. தாலி எங்கே? எங்கே தாலி?
தம்பி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, மோதிரம் மாத்திக்கலாம்ப்பா.
எத்தனை பவுன் மாமா?
அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு. நான் விட மாட்டேன். முதல்ல நர்ற கை தேடுறா.
என்ன கட்டல?
நீங்க கேட்டீங்களா?
தாலி தயாரா வச்சிருக்கேன்.
வாங்கி கட்டுறா.
என்னடா முறைக்கிறா? கட்டு, இல்லனா ஒரே வெட்டு.
கட்டிடுறேன். ஓ my God, இப்படிலாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே.
ஆமா, இவர் பெரிய எடின்பரோ கோமகன். 56 தேச ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும். தாலியே கட்டுறா நாய.
ஐயர்ல நான் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கணும்.
இவர் லொள்ளு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. அந்த அருவாளை கொண்டாங்க வெட்டி போடுற. கட்டுறா நாய.
குடுமா. ஓ,
மொட்டை என்ன பாத்துட்டு நிக்கிற? அந்த நாயை இந்த நாய்கிட்ட புடிச்சு கொடுத்து கடையில் இருக்கிற காலி டப்பாவெல்லாம் இது கையில கொடுத்து தெரு தெருவா பிச்சை எடுக்க சொல்லு.
கரெக்ட்.
இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சபதம் கேட்கிறேன். இவளுக்கு நான் பரதநாட்டியம் கத்து கொடுத்து பெரிய நடனக்காரி ஆக்கல என் பேரு அழகு சுந்தரம் இல்ல.
டேய் மண்டையா, இப்போ நான் உன் முன்னால் ஒரு சபதம் எடுக்கிறேன். 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி 10,000 நட்டுவனார்களை கொண்டு வந்தாலும் இவளுக்கு நீ பரதநாட்டியம் கத்துக் கொடுக்க முடியாதா?
அப்ப பாப்பமா.
அப்ப என்னடா பாக்குறது? இப்பவே பாத்துருவான்.
என்ன அது மடிச்சு கொண்டு வராரு?
பின்ன என்ன பண்றது? ரெண்டு காலம் இல்லாத பொண்ணை மடிச்சு தான் கொண்டு வருவாங்க.
என்ன மோசம் பண்றீங்களே?
நான் மாட்ட வேண்டியது இடையில நீ கிராஸ் ஆயிட்ட.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
போன வாரம் சீட்டு கொடுத்துட்டியே, அப்பவே நான் எட்டி பார்த்துட்டேன் ரெண்டு காலம் இல்லைங்கிறது. டேய், இனிமே நீ தில்லானா கத்துக்குடு, குச்சிப்புடி கத்துக்குடு, பரதநாட்டியம் கத்துக்குடு, கிச்சு கிச்சு தான் தாம்பாளம்.
மாப்பிள, என் ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
டேய், மாப்பிளைக்கு மாமனார் வாங்கி கொடுக்கிற சீதனா ஹோண்டா வாங்கி கொடுப்பாங்க, சுசுகி வாங்கி கொடுப்பாங்க. உனக்கு 4 வீல்ஸ் மேட் இன் மொட்டேஷ். நடக்கட்டும். இப்ப நீ மட்டும் இருந்த என்ன சிம்மாசனத்தை ஆள போற? இந்தா இந்த டப்பா எடுத்து நீ அடுத்த தெருக்கு போ. போடா மொட்டை.